கரூர் பாஜக வேட்பாளர் வி வி செந்தில்நாதன் செய்தியாளர் சந்திப்பு. கரூர் நாடாளுமன்ற தொகுதி ஆறு சட்டமன்ற தொகுதியை உள்ளடக்கியது. இதில் தேசிய ஜனநாயக கூட்டிய கூட்டணியில் பாஜகவிற்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. பாஜக வேட்பாளராக அக்கட்சியின் மாவட்ட தலைவரும் தொகுதி பொறுப்பாளருமான வி செந்தில்நாதன் வேட்பாளராக கட்சி தலைமை அறிவித்ததை அடுத்து இன்று அனைத்து கட்சி நிர்வாகிகளையும் மரியாதை நிமித்தமாக சந்தித்து பொன்னாடை அணிவித்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்திக்கும் போது அவர் கூறியது, கடந்த ஐம்பது ஆண்டுகளில் திராவிட கட்சிகள் போய் வாக்குறுதிகளை அளித்து மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்றி உள்ளனர். தற்போது வரை இவர்கள் நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என அனைவரும் அறிவோம். உதாரணத்திற்கு இந்த இரண்டு திராவிட கட்சிகளும் கல்வியை இலவசமாக கொடுப்பதற்கு பதிலாக கஞ்சா, குட்கா உள்ளிட்ட போதை வஸ்துக்களை அளிக்கின்றது. சுகாதாரத்துறை அளிப்பதற்கு பதிலாக மதுவை மக்களிடத்தில் திணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அளிக்கவில்லை. இந்த அரசு கடந்த தேர்தலின் போது அளித்த ஒரு வாக்குறுதியை கூட நிறைவேற்றவில்லை. தற்போது நடந்து கொண்டிருக்கின்ற திமுக ஆட்சியும் சரி, முடிந்து போன அதிமுக ஆட்சியாளர்களும் சரி, வேலை வாய்ப்புகளை பற்றி துளியும் சிந்திக்காமல் செயல்பட்டு வருகின்றனர். மக்களை ஏமாற்றம் அரசே இந்த இரண்டு திராவிட அரசுகளும் இருந்து வருகின்றன. இவற்றில் இருந்து ஆகையால் இவற்றில் இருந்து விடுபட மாற்று அரசியலை முன்னெடுத்து மக்களுக்கு மாற்றம் ஏற்படுத்திட இந்த கரூர் பாராளுமன்றத்தை பொறுத்தவரை பாரத பிரதமரின் நேரடி கட்டுப்பாட்டில் இயங்கும் ஒரு தொகுதியாக இருக்கும் எனவும், கடந்த பத்தாண்டு காலத்தில் அதிமுக வலும் சிறை திமுகவிலும் சரி, இரண்டு மந்திரிகள் இந்த தொகுதிகள் இருந்தும் பொய்யான வாக்குறுதிகளை அளித்து வாக்குகளை பெற்று ஆட்சி கட்டில் அமர்ந்து கரூர் பொதுமக்களுக்கு எவ்வித ஒரு நலத்திட்டங்களும் செய்யவில்லை என குற்றம் சாட்டியவர்தான் வெற்றி பெற்றால் மத்திய அரசிடம் கரூர் மாவட்ட மக்களுக்கு தேவையான திட்டங்களை பெற்று அதனை நிறைவேற்றி தருவேன் என உறுதி கூறினார். இந்த நிகழ்வில் பாஜக, பாமக, தமாக, அமமுக, அமமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சியின் நிர்வாகிகள் என ஏராளமானவர்கள் உடன் இருந்தனர்.
நண்பர்களுக்கு எல்லாத்துக்குமே வணக்கம். நம்முடைய கரூர் பாராளுமன்ற தொகுதியில பாரதிய ஜனதா கட்சி சார்பில் என்னை வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. நம்முடைய ஆறு தொகுதிக்குட்பட்ட பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள், கூட்டணி கட்சியை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளும் இப்போது சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். அதைத் தொடர்ந்து நானும் நம்முடைய நிர்வாகிகளை நேரடியாக சந்தித்து வாழ்த்துக்களை சொல்ல இருக்கிறேன். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், கடந்த தமிழ்நாட்டுல கடந்த நாற்பது ஐம்பது ஆண்டுகள்ல திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டை எப்படியெல்லாம் ஏமாத்தி மக்களை ஏமாற்றி எதுவுமே செய்யாம இப்ப வரைக்கும் ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், குறிப்பாக பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியும் அந்த நாடகம் எவ்வாறு நடத்தப்படுகின்றது, மக்களை எவ்வாறு ஏமாற்றப்படுகிறார்கள் அப்படிங்கிறது. உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா கல்வி, கல்வியை கொடுக்கறதுக்கு பதிலா கஞ்சாவை, குட்காவை, போதைப் பொருட்களை இந்த அரசு கொடுத்துட்டு இருக்கு. சுகாதாரம், சுகாதாரத்தை கொடுக்கறதுக்கு பதிலா டாஸ்மாக்கை திறந்து விட்டு சுகாதாரத்தவே க்ளோஸ் பண்ற ஒரு நிகழ்வு தமிழ்நாட்டுல நடந்து கொண்டிருக்கிறது. கல்வி, சுகாதாரம், வேலை வாய்ப்பு பத்தி சொல்லவே தேவையில்லை. இந்த அரசு கொடுத்த ஒரு வாக்குறுதியை கூட இந்த தமிழக அரசு இப்போது நடந்து கொண்டிருக்க ஆட்சியும் சரி, இதுக்கு முன்னாடி நடந்த ஆட்சியும் சரி, வேலை வாய்ப்பை பத்தி சற்றும் சிறிதும் சிந்திக்காமல் மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு அரசுதான் இந்த திராவிட மாடல் அரசும் இதுக்கு முன்னாடி ஆட்சி செய்த அரசும் தான். அதனால இதுக்கெல்லாம் ஒரு மாற்றம் வேண்டும். இந்த கரூர் பாராளுமன்றம் நேரடியாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் கட்டுப்பாட்டில் இயங்குகின்ற ஒரு பாராளுமன்றமாக இப்போது இருக்கின்றது. நேரடியாக கரூர் பாராளுமன்றத்துக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கின்ற இடத்தில் பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் இருக்கும். நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் மட்டும்தான் இருப்பார்கள். கண்டிப்பாக எதிர்வரும் காலங்களில் பாரதிய ஜனதா கட்சி தான் கண்டிப்பா உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், மூன்றாவது முறை முறையாக நானூறுக்கு மேற்பட்ட இடங்களை பெற்று வெற்றி பெறப் போகிறது. அந்த நானூறுக்கு மேற்பட்ட இடங்களில் கரூர் பாராளுமன்றம் கண்டிப்பாக இருக்கும். அதை நோக்கித்தான் எங்களுடைய பயணமும் இருக்கிறது. அதனால நான் என்ன சொல்றேன்னா, கரூர் பாராளுமன்றத்தில் நிச்சயமாக இந்த முறை தாமரை வெல்லும். ஒன்பது லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்று தாமரை கரூர் பாராளுமன்றத்துல வெற்றி நிச்சயமாக பெறும் என்பதை இந்த நேரத்தில் உங்கள் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்க மற்ற வேட்பாளர்கள் சொன்ன வாக்குறுதி, கடந்த ஐந்து ஆண்டு காலமாக பாராளுமன்ற உறுப்பினர் இந்த தொகுதி பக்கமே வரல. பல முறை நாங்களும் அதை சுட்டி காட்டியிருக்கிறோம். கடைசி நாலஞ்சு மாசத்துல நடத்தின நாடகத்துக்கு தான் மக்கள் போகின்ற இடத்தில் எல்லாம் முற்றுகையிட்டு ஓட ஓட விரட்டி அடிக்கின்ற ஒரு சூழ்நிலை கடந்த கால பாராளுமன்ற உறுப்பினருக்கு, குறிப்பாக காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஏற்பட்டது. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அவரை போலவே இப்போது இன்னொரு கட்சியும் பாராளுமன்ற உறுப்பினரை அறிவிச்சிருக்காங்க. நாங்க இந்த நேரத்துல எங்களுக்கு தமிழ் தெரியும், இங்கிலீஷ் தெரியும், ஹிந்தி தெரியும்லாம் சொல்ல விரும்பல. நாங்க சொல்ல விரும்புறது, ஜெயிச்சு போனதுக்கு அப்புறம் கண்டிப்பாக இந்த பாராளுமன்றத்திற்கு என்னென்ன தேவையோ, ஏன் அதை சொல்றேன்னா, குறிப்பாக இந்த பாராளுமன்றத்தை பொறுத்தவரை, இந்த தேர்தலை பொறுத்தவரை மத்திய அரசுக்கு உண்டான தேர்தல் இது, வந்து மாநில அரசுக்கு உண்டான தேர்தல் கிடையாது. பிரதமரை பிரதமர் யார் என்பதுதான் இந்த தேர்தல். பிரதமர் நாங்கள் சொல்லி வாக்கு கேட்கின்ற இடத்திலே பாரதிய ஜனதா கட்சி பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் தான் பிரதமர் என்று சொல்லி வாக்கு கேட்போம். நீங்க மற்ற எங்களை எதிர்த்து போட்டியிடுகிற ரெண்டு கட்சியுமே பிரதமர் வேட்பாளரை சொல்ல முடியுமா? கண்டிப்பாக சொல்ல முடியாது. அதனால பிரதமருக்கு உண்டான தேர்தல் தான் இது. இது வந்து மாநில தேர்தல் கிடையாது, இது மத்திய தேர்தல். அதனால இந்த தேர்தலில் அலை வந்து தாமரை பக்கம் தான் இருக்கிறது. நூறு சதவீதம் வெற்றியை பாரதிய ஜனதா கட்சி பெறும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. கடுமையாக உழைக்க எங்களுடைய கட்சி நிர்வாகிகளும் கூட்டணி கட்சியை சேர்ந்த அத்தனை நிர்வாகிகளும் தயாராக இருக்கிறார்கள். நீங்க மற்ற கட்சி செய்யற மாதிரி ஒரு ஊழியர் கூட்டம் போட்டாங்க கூட நூத்தம்பது ரூபா இருநூறு ரூபா கூட்டிட்டு வர்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி கிடையாது. இங்கிருந்து நரேந்திர மோடி பாக்குறதுக்கு நாங்க கிட்டத்தட்ட கரூர் பாராளுமன்றத்திலிருந்து கரூர் மாவட்டத்திலிருந்து ஒன்பதாயிரம் பத்தாயிரம் பேர் போயிருப்போம். பஸ் மட்டும்தான் நாங்க கொடுத்தோம். அத அதுக்கு முன்னாடி எண்மண் எண் மக்கள் யாத்திரைக்கு கிட்டத்தட்ட நாங்க ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் பேர் போனோம். பஸ் மட்டும்தான் கொடுத்தோம். வேற எதுவுமே காசோ மத்த எதுவுமே கொடுக்கல. ஆனா நீங்க கரூர்ல நடக்கின்ற நிகழ்ச்சிக்கு பணம் கொடுத்து தான் கூட்டிட்டு வரணும் ஒவ்வொன்றுக்கும் அப்படிங்கிற இடத்துல நம்ம மற்ற கட்சிகள் இருக்கு, அது உங்களுக்கு தெரியும், நான் அதை சொல்ல வேண்டியது இல்லை. அதனால பாரதிய ஜனதா கட்சி பக்கமும் தாமரை பக்கமும் நம்முடைய மாநில தலைவர் அண்ணாமலை அண்ணன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை இந்த நேரத்திலே தமிழ்நாடு உருவாக்கி கொடுத்திருக்கிறது. கண்டிப்பாக அந்த எழுச்சி கரூர் மாவட்டத்திலிருந்து தொடங்கும், அந்த வெற்றி கரூர் மாவட்டத்திலிருந்து தொடங்கும். பத்திரிகை நண்பர்கள் மூலியமாக மக்களுக்கு ஒரே ஒரு விஷயத்தை நீங்க எடுத்துட்டு போகணும். யார் ஜெயிச்சு வந்தா மக்களுக்கு நல்லது செய்ய முடியும், யாருடைய ஆட்சி மறுபடியும் தேசியத்தில் உருவாகி உருவாக போகிறது. பாரதிய ஜனதா கட்சி தான் மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடிக்க போகிறது. அப்ப யாரு ஜெயிச்சு வந்தா இந்த நீங்க சொல்ற பகல் நேர ரயில கொண்டு வர முடியும் சென்னைக்கு அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சி மட்டும்தான் முடியும். வேற யாருனாலையும் முடியாது. வேற யாரும் பொய்யான வாக்குறுதிகளை தான் ஒவ்வொன்னையும் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு திமுக கொடுக்கின்ற வாக்குறுதி கொடுத்திருக்காங்க, தேர்தல் வாக்குறுதின்னு சொல்லி. ஏதாச்சும் ஒரு வாக்குறுதிய மாநில தேர்தல் கொடுத்த வாக்குறுதியே நிறைவேற்றவே இல்லை. இப்போ நடக்கின்ற மத்திய அரசு தேர்தலுக்கு அவங்க வாக்குறுதி கொடுத்திருக்காங்க. ஏதாச்சும் ஒரு வாக்குறுதி நம்பக்கூடிய வாக்குறுதியாக இருக்கிறதா அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு வாக்குறுதி கூட நம்புற மாதிரி இல்லை. அட்ட பொய் எல்லாமே முழு பூசணிக்காயில் சோத்துல மறைக்கிற மாதிரி அவங்களுடைய வாக்குறுதி ஒவ்வொன்றும் இருக்கிறது. அதனால மக்கள் இந்த முறை ஏமாறாக தயாராக இல்லை. கண்டிப்பாக மக்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு வாக்களிக்க தயாராகி விட்டார்கள்.
குறிப்பாக பள்ளப்பட்டியில எவ்வளவு ஓட்டு?
எப்படின்னா அரவக்குறிச்சி தொகுதி எடுத்துட்டா பள்ளப்பட்டி என்ன நடக்குதுன்னு நீங்க எப்பவுமே கேட்பீங்க. இது கரூர் பாராளுமன்றத்துக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்றம் இருக்குது. அரவக்குறிச்சி, கரூர், கிருஷ்ணராயபுரம், வேடசந்தூர், மணப்பாறை, விராலிமலை. அதனால சின்ன ஊரை பத்தி நம்ம பேச தேவையில்லை. இருந்தாலும் நான் ஒன்னே ஒண்ணு இந்த நேரத்துல உங்களுக்கு சொல்றேன். உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், மாற்று மதத்தினர்களும் இப்போது பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி வந்து அவங்களாவே ஆட்டோமேட்டிக்கா இணையறாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி, பத்து நாளைக்கு முன்னாடி கூட நீங்க பார்த்திருப்பீங்க, மாற்று மதத்தை சேர்ந்த அத்தனை நிர்வாகிகளும் அத்தனை கட்சி அத்தனை மக்களும் வந்து பாரதிய ஜனதா கட்சியில தினந்தோறும் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை பத்தி நீங்க இந்த இடத்துல கேட்க வேண்டாம். எல்லா சமுதாயத்துக்கும் ஆதரவாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. அண்ணா, முன்னாள் அமைச்சர் வந்து பாரதிய ஜனதா கூட கூட்டணி வச்சதுனாலதான் தோத்துருக்குன்னு சொல்றாருன்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கறீங்க. கடந்த ஐந்து ஆண்டு காலம் அவர் வந்து முன்னாள் அமைச்சராக இருந்தார். இந்த ஊருக்கு கொண்டு வந்த நல்ல திட்டங்களை ஒன்னே ஒண்ணு சொல்லுங்க. அந்த திட்டங்கள்ல மக்கள் உண்மையாலுமே பயன்படுறாங்களா? அரசியலுக்காக அந்த திட்டங்களை கொண்டு வந்தாங்களா? மக்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு திட்டத்தை கடந்த ஐந்து ஆண்டு கால மந்திரியும் சரி, இதுவரைக்கும் மந்திரியா இருந்தவங்களும் சரி, மாறி மாறி திமுகவும் அண்ணா திமுகவும் ஆட்சி கட்டில இருந்திருக்கிறார்கள், மந்திரியாக இருந்திருக்காங்க. குறிப்பா கரூருக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக அவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டுட்டு ஏதாச்சும் கரூருக்கு ஒரு நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்களா? நீங்க எண்ணி பாருங்க. ஏதோ ஒரு இடத்துல அந்த மந்திரி கொண்டாந்தாருன்னா இவரு மந்திரியா வந்த உடனே அதை விட மாட்டாங்க. அளவு அரசியல் காழ்ப்புணர்ச்சி. கரூர் மக்களுக்கு ரெண்டு கட்சியுமே எதையுமே செய்யல. மக்கள் அந்த ரெண்டு கட்சியுமே புறக்கணிக்கணும். ரெண்டு கட்சியும் மட்டும் இல்லாம அந்த கட்சியில் இருக்கிற கூட்டணி கட்சிகளையும் மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
மக்கள் உரிமை திட்டம்.
அந்த மக்கள் உரிமை திட்டம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கும்போது இதை வந்து கொடுக்கவே முடியாது அப்படி இப்படின்லாம் அந்த எதிர்கட்சி தலைவர் சொன்னாங்க. இப்போது அவங்களுக்கு கொடுத்திருக்கிற வாக்குறுதி பாருங்க, இது வந்து தேசியம் பூரா கொண்டு வராங்களாம். எப்படிங்க மக்களை எப்படியெல்லாம் ஏமாற்ற முடியுமோ அந்த ஏமாத்துற வித்தையை தொடர்ந்து இரண்டு திராவிட கட்சிகளும் நடத்தி கொண்டிருக்கிறது. ஒரு கட்சி மட்டும் இல்ல, ரெண்டு திராவிட கட்சிகளும் நடத்தி நடத்தி கொண்டிருக்கு. அதனால இந்த தேர்தல் தேசிய இந்த தேர்தலை பொறுத்தவரை மக்கள் ஆதரவு நரேந்திர மோடி அவர்களுக்குத்தான், மக்களுடைய ஆதரவு அண்ணாமலை அண்ணன் அவர்களுக்குத்தான், மக்களுடைய ஆதரவு தாமரைக்குத்தான். அந்த ஆதரவை நான் சொல்றதை இப்ப நீங்க வந்து உண்மையாலுமே நாலாம் தேதி கண்டிப்பாக நீங்க பார்க்க போறீங்க. பாரதிய ஜனதா கட்சி தான் உறுதியாக வெற்றி பெற போகிறது கரூர் பாராளுமன்றத்துல அப்படிங்கறத நீங்க எல்லாம் நாலாம் தேதி கண்டிப்பா பார்க்க போறீங்க.